என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் மாதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாரும் இல்லை. புவனம் கடந்து பொன்னொழி மின்னும் தவண சடைமுடி தாமரை யானை. இந்த ஐம்பெரும் தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவரையும் என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வணங்கிக் கொண்டே இருக்கின்றேன், துதித்துக் கொண்டே இருக்கின்றேன். மலையாளும் மன்னவனை, மங்கைக்கு உடல் பாதி தந்தவனை, நிலவை அணிந்த நீலகண்டனை, முக்கண் உடைய மூலவனை வணங்கிக் கொண்டே இருக்கின்றேன், துதித்துக் கொண்டே இருக்கின்றேன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை. அடியேன் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குரு தரிசனம். திருவாசகத்திலே மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருக்கழுக்குன்றம் என்று சொல்லக்கூடிய அவருக்கு வந்து இறைவன் வந்து குருவடிவாக வந்து அவருக்கு பலவிதமான திருக்கோலத்தை காட்டி அருளிய ஒரு பதிகம்தான். அதுல குரு தரிசனம் அப்படிங்கிற தலைப்பிலே அடியேன் இன்றைக்கு பேச முனைகிறேன். இந்த இந்த உலகத்தில் யார் ஒருவர் சைவராக இருந்தாலும் மறக்க முடியாத ஒரு பெயர் என்று சொன்னால், இருக்கக்கூடிய பெயர் என்று சொன்னால் நம்முடைய மணிவாசகருடைய திருப்பெயர் தான். மணிவாசகரையும் சிவத்தையும் வேறு வேறு என்று பார்ப்பது சைவத்தில் இல்லாத ஒரு வழக்கம். நம்ம மார்கழி மாதத்திலே பாடக்கூடிய திருவெம்பாவை, போற்றி திருவகவல் எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர், நால்வரில் ஒருவராக இருக்கக்கூடிய மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு திருவாசகம் என்னும் தேன் அமுதத்தை தந்திருக்கின்றார். இந்த உலகத்துல நூறு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மகான் வருவது உண்டா? அப்படி இந்த திரு மாணிக்க வாசகருக்கு பிறகு வந்த மகான்கள் எல்லாம் இந்த மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தை முன்னோட்டமாக கொண்டுதான் அவர்கள் நூல்களை அருளி செய்திருக்கின்றார்கள். அவ்வளவு சிறப்பு நம்முடைய திருவாசகத்துக்கு உண்டு. இந்த மாணிக்க வாசகர் திருவாத ஊர் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துலதான் அவதாரம் செய்கின்றார். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்ற தேன் அமுதத்தை திருவாசகம் என்னும் தேன் மழையை பொழிந்து அருள் இருக்கின்றார். இந்த மாணிக்க வாசகர் இந்த திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாசக புத்தகத்தை எடுத்தாலே நிறைய பேர் அ-, அழுதுருவாங்க, அவ்வளவுக்கு சிறப்பு. படித்துட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா தங்களுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் வரும். நாமளே நிறைய இடத்துக்கு திருவாசகம் படிக்க போயிட்டு இருக்கோம். நம்முடைய பேரம்பல நடராஜர் மூர்த்தி சன்னதியில் மூன்றாவது வாரம் நம்ம திருவாசகம் படிச்சுட்டு இருக்கோம். படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அன்னலட்சுமி அம்மையார் அவர்கள் அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா கண்களிலே இருந்து நீர் வடியும், அப்படியே அழுது கொண்டிருப்பார்கள். அப்படி உருகி படிப்பார்கள். திருவாசகத்தை நாம் உருகி படிக்க வேண்டும். இறைவன் நம்முள்ளே வருவார். இந்த வள்ளலார் அப்படிங்கிறவரை அதை தான் செஞ்சார். திருவாசகத்தை அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தினம் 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 அவர் என்ன பண்ணுவார், உருகி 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 படிப்பார். உருகி உருகி அவர் படிச்சாலும் அவருக்கு திருவாசகத்தின் மேல் இருக்கக்கூடிய காதல் தீரல, ஆசை தீரல. என்ன பண்ணினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஓலையை எடுத்தாரு. எடுத்து திருவாசகத்தை முழுவதும் எழுதினார். எழுதி தன்னுடைய குடுமிக்குள்ளே சொருகி வைத்து விட்டார். அவருக்கு திருவாசகத்தினுடைய ஞாபகம் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குடுமியை அப்படியே தொட்டு தொட்டு பார்த்து கொள்வாராம். அவ்வளவுக்கு சிறப்பு இந்த திருவாசகத்துக்கு. அந்த திருவாசகத்தை நம்மளுக்கு அருளி செய்தவர் மாணிக்க வாசக பெருமான். இவருக்கு குருவடிவாக வந்து எம்பெருமான் பலவிதமான திருக்கோலத்தை காட்டி அருளினார். எங்க அப்படின்னா திருக்கழுக்குன்றத்துல குருவடிவாக வந்து இவரை ஆட்கொண்டார். சனகாதி முனிவர்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சனகாதி முனிவர்கள் எல்லாம் பிரம்மனுடைய பிள்ளைகள் நாலு பேரு. இவங்களுக்கு வந்து நிறைய நல்ல தமிழ் படிச்சாங்க, எல்லாம் தெரியும், நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா எந்த கடவுளை வணங்குனா யார்கிட்ட போகணும் அப்படின்னு தெரியல அவருக்கு, அவங்களுக்கு. அப்படியே யோசித்து கொண்டு இருக்கும் போதுதான் எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே வந்து தஞ்சம் அடைகின்றார்கள். சிவபெருமான் வந்து இவர்களுக்கு வந்து ஞான உபதேசத்தை, சின்முத்திரை என்று சொல்லக்கூடிய ஞான உபதேசத்தை இவர்களுக்கு ஆல மரத்தடியிலிருந்து உபதேசித்து அருளினார். அப்பந்தான் சாமிக்கு ஒரு ஞாபகம் வருது, இந்த திருவாசகத்தை அருளச் செய்ய வேண்டுமே, யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தார். அதற்கு சரியானவர் மாணிக்க வாசகர் தான் அப்படின்னு சொல்லி இந்த மாணிக்க வாசகரை எப்படி ஆட்கொள்ளலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அப்பந்தான் அவர் வரும்போது சிவபெருமானுக்கு அடியாராக சிவபெருமான் அவரை ஆட்கொண்டு திருவாசகம் என்னும் தேன் மழையை நம்ம எல்லாரும் படித்து இன்புறும்படி அருளி செய்திருக்கின்றார். அவ்வளவுக்கு சிறப்பு. இந்த திருக்கழுக்குன்றத்திற்கு இந்த சிவபெருமான் வந்து பலவித பல இடத்தில் நம்முடைய மாணிக்க வாசக பெருமானுக்கு வந்து பலவிதமான திருக்கோலத்தை காட்டி அருளினார். நிறைய காட்சி, நிறைய அற்புதங்களை செய்து அருளினார். இவருக்கு இந்த திருக்கழுக்குன்றத்துக்கு வர்றார். இந்த திருக்கழுக்குன்றத்தை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் இரண்டு கோயில்கள் உண்டு அங்க. இந்த திருக்கழுக்குன்றத்திலே இரண்டு கோயில்கள், மலை கோயில் ஒன்று, தாழ கோயில் ஒன்று. இந்த மலை கோயிலை எடுத்துக்கொண்டோமே ஆனால்